Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இவ்வளோதாங்க முத்து. நான் ஜெயிக்கணும், நான் ஜெயிக்கிறதுக்காக விளையாடணும், ஆனால் அதுக்கு எனக்கு திறமை வேணும். சும்மா நான் போய் ஜெயிக்கணும்னு கனவு கோட்டை கட்டினா பத்தாது, அதுக்காக என்னோட உழைப்பை கொடுப்பேன். ஆனால் என்னால் அடைய முடியல அப்படின்னாலும் அதுக்கு ஈக்குவலாக ஒருத்தன் உழைப்பை கொடுத்தாலே அவனுக்கு அது கிடைக்கணும் அப்படின்றது. மஞ்சரி ஒவ்வொரு இடத்துலையும் முத்துக்குமரனை தப்பாக காமிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. வந்த நாளையிலிருந்தே முத்துக்குமரன் என்னை வந்து கார்னர் பண்ணுறான், முத்துக்குமரன் எனக்கு வெளியே ஃப்ரெண்டாக தெரிஞ்சாலும் அவனே என்கிட்ட பேச மாட்றான், முத்து நீ ரொம்ப ஓவராக பண்ணுறடா, நீ ரொம்ப மாறிட்டடா, நீ மா பேசுகிற விதமே தப்பாக இருக்குடா அப்படின்னு ஒவ்வொரு இடத்துலையும் அவரை ரெஜிஸ்டர் பண்ணி அவங்களுக்கு சம்மந்தமே இல்லாத பல பிரச்சனையில மூக்க நுழைச்சி அவருக்கும் ரயானுக்கு ஒரு பிரச்சனைனா நடுவில் வந்து முத்துக்குமரன் தான் தப்பு அப்படின்வாங்க, அவருக்கும் ஜாக்லினுக்கு ஒரு பிரச்சனைனா நடுவில் வந்து முத்து நீ பேசுறது சரியில்லடா அப்படின்னு சொல்லி ஜாக்லின் அண்ட் மஞ்சரி ரெண்டு பேரும் சேர்ந்து அவரை மென்டலி ஸ்ட்ரெஸ் கொடுக்குறாங்க, அவரை உடைக்க ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அவர் இன்னைக்கு இப்போ சொன்னார் இல்லையா, இந்த டிக்கெட்டு ஃபினாலேவை நான் ஜெயிக்கலனாலும் பரவாயில்ல இவன் ஜெயிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாரு சேதுனா. அதுக்கு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பதில் சொன்னாங்க. லைக் இப்போ நம்மளோட சௌந்தர்யா வந்துட்டு ராணாவை சொன்னாங்க, தீபக் வந்து ராணாவை சொன்னார், மஞ்சரி வந்து ராணாவை சொன்னாங்க, முத்துக்குமரன் ரயானை சொன்னார். அவன் எடுக்கக்கூடாது அப்படின்னு நினச்சேன். ஏன்னா எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளேயே ஃபர்ஸ்ட்லேருந்தே ஒரு டஃப் காம்படிஷன் போயிட்டு இருந்தது. ஆனால் ஒரு கட்டத்தில் அவன் வந்து ஜாஸ்தியாக போயிட்டான். நான் ரெண்டாவது நான் மூணாவது நாலாவது இடத்துக்கு வரும்போது நான் இல்லைனாலும் அந்த இடத்துல மஞ்சரி நிற்கணும் அப்படின்னு நினச்சார் இல்லையா, அந்த ஒரு மனசு ஏன் மஞ்சரிக்கு வர மாட்டேங்குது? முத்துக்குமரன் யோ ரயான் பல இடங்கள்ல அமைதியாக இருந்து நடிச்சிட்டு இருந்தான். பட் இப்போ தான் அவனோட ரியல் ஃபேஸ் காமிக்கிறான். அவனுக்கு இவ்வளோ எஃபிஷியன்சி இருக்குது, அவனால் இவ்வளோ தூரத்துக்கு பேச முடியும் அப்படின்னா இத்தனை நாட்கள் இவ்வளோ நாள் அமைதியாக இருந்தது இந்த டிக்கெட்டு ஃபினாலையில் மட்டும் அவனோட சுய ரூபத்தை காட்டுறான். ஸோ அவன் யாருன்றதை ஒளிச்சு வச்சு இவ்வளோ நாள் கழிச்சு இப்போ தான் காட்டுறான். ஸோ இவன் கிடைக்கக்கூடாது அப்படின் போது நான் எடுக்கணும், என்னால் முடியல, நான் ஒரு நாலாவது அஞ்சாவது பிளேஸில் இருக்கேன், என்னால் முடியல அப்படின்னா அதுக்கு டிசர்விங்கான மஞ்சரி எடுத்துக்கிட்டோம். ஏன்னா மஞ்சரி வந்த நாளையிலிருந்து அவள் நேர்மையாக இருக்கா, அவளால் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறா அப்படின்னா அன்னிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அவ ஒரே மாதிரி தான் இருக்கா அப்படின்னு முத்துக்குமரன் நினச்சிக்கிட்டு தனக்கு கிடைக்கலனாலும் மஞ்சரிக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சார் இல்லையா, அந்த மனசெல்லாம் வேறு யாருக்காவது வருமா? மஞ்சரி உள்ள வரும்போது நான் நினைச்சேன், முத்து ஒரு நல்ல பேச்சாளர், இன்னொரு பேச்சாளரை உள்ள அனுப்புறாங்க அப்படின்னா அவங்க வேற ஏதோ சேனல் சைட்ல பிளான் பண்றாங்க, முத்துவை தாண்டி வேற யாராவது நல்லா பண்ணணும் அப்படின்னு முத்துவுக்கு ஒரு த்ரெட்டா இருப்பாங்க மஞ்சரி அப்படின்னு நினைச்சேன். ஆனால் முத்து அது எதையுமே யோசிக்கல. அவரை பொறுத்த வரைக்கும் அந்த உழைப்புக்கு, அந்த வெற்றிக்கான உழைப்பு போட்டாங்கன்னா அவங்க கிடைக்கட்டும், மஞ்சரி அப்படிதான் இருக்கா அப்படின்னு நினச்சிட்டு ஸோ மஞ்சரிக்கு அது கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாரு. ஆனால் அவங்க ரயான் என்ன பண்ணார் பார்த்தீங்களா, அவங்க ரயான் கூடவே இருக்கிறாங்க, மஞ்சரி ரயானுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க, ரயானுக்காக முத்துவை கார்னர் பண்ணுறாங்க. இதெல்லாம் பண்ணி இப்போ ரயான் டிக்கெட்டை ஃபினாலே அடிச்சதுல அவருக்கு நிறைய பாயிண்ட்ஸ் இவங்க கொடுத்துருக்காங்க. அதை தான் முத்து கேட்டார். அன்னைக்கு முத்து வந்துட்டு ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு, நீ ஏன் ஒவ்வொரு டாஸ்க்லையும் அந்த டெலிஃபோன் டாஸ்க்லாம் வரும்போது ரயானுக்கு கொடுக்குற, அதனால அவனுக்கு பாயிண்ட் ஏறுது தானே அப்படின் போது இவங்க சொல்கிறாங்க, ரயானுக்கு பாயிண்ட் போகுதுன்னு முத்துக்கு பொறாம மச்சான் அப்படின்னு ஜாக்லின் கிட்ட சொன்னாங்க. ஆனால் அவர் என்ன யோசிச்சிருக்கார், என்னால் தொட முடியல, அவன் கொஞ்சம் ஹை பாயிண்ட்ல இருக்கான், இப்போ நான் நாலாவது இடத்துல இருக்கேன், என்னால் தொட முடியலன்னா அவனுக்கு அடுத்தது நீங்களாம் நெருங்கிட்டு இருக்கீங்க, அப்போ நீங்களாவது எடுக்கணும் அப்படின்னா இன்னும் அவனை ஹைட்டில் ஏற்றி விடுற, ஏன் அவனுக்கு ஹையஸ்ட் பாயிண்ட் கொடுத்துட்ருக்க அப்படின்னு மற்றவங்களுக்காகவும் அவர் யோசிச்சிருக்கார். பட் அதை இவங்க எப்படியெல்லாம் மேனிப்புலேட் பண்ணி மற்றவங்க கிட்ட சொல்ல முடியுமோ அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ மஞ்சரி ரொம்ப தெளிவாக வந்திருக்காங்க, வெளியே இருந்து பார்த்துருக்காங்க, முத்துக்குமரனுக்கு நிறைய சப்போர்ட் இருக்குது, அவன் டைட்டில் வின் பண்ணுறதுக்கு டிசர்விங்காக இருக்கான் அப்படின்னு தெரிஞ்சு தான் அவரை தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் ரயான் அவங்களுக்கு நோஸ்கட் கொடுக்குற மாதிரி, சார் எனக்கு கிடைக்கலனாலும் மஞ்சரிக்கு கிடைக்கக்கூடாதுன்னு நினச்சேன் சார், அவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் சிஸ்டம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது, முத்து சப்போர்ட் பண்ணுறாங்க, ஜாக்லின் சப்போர்ட் பண்ணுறாங்க, கிடைக்கலனாலும் மஞ்சரிக்கு கிடைக்கக்கூடாதுன்னு நினச்சேன் சார் அப்படின்னு. ஸோ இப்போவாது புரிஞ்சுக்கோங்க மஞ்சரி, இன்னமும் அவரோட ஃப்ரெண்டாக நினச்சி நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. ஆனால் அவரோட காலை பிடிச்சி வாரி விட்டு நம்ம மேலே ஏறணும், எனக்கு கிடைக்கலனாலும் பரவாயில்ல முத்துவுக்கு கிடைக்கக்கூடாது, அதுக்காக நான் ரயானுக்கு பாயிண்ட்டை ஜாஸ்தியாக கொடுப்பேன் அப்படின்னு நீங்கள் பண்ணுறீங்க இல்லையா? ஸோ இதுதான் முத்துக்கும் மஞ்சரிக்கும் உள்ள ஒரு மேஜர் டிஃப்ரென்ஸாக நான் பார்க்குறேன். இதுதான் ஒரு டைட்டில் வின்னருக்கும் ஒரு கன்னிங் பிளேயருக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸாக நான் பார்க்குறேன். ஸோ பாப்போம் இன்னும் வேறு என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.